வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஸ்வராஜ் 744 FE tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்வராஜ் 744 FE tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2006 மேனுஃபேக்சருங்க. 2007இல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. TN 40 Mettupalayam registration number கொண்ட டிராக்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட ஸ்வராஜ் 744 FE டிராக்டருங்க. கர்லாஸ்கர் இன்ஜின்னாவே அனைவருக்குமே தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டருங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வரைக்கும் சேற்றளவு பணிகளில் ஈடுபடாத வண்டிங்க. டிஸ்க் பெயிண்டெல்லாம் பார்த்துக்குங்க, தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். சேற்றளவு பணிகளில் ஈடுபடாதனால வண்டி தரமான கண்டிஷனில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்திங்கன்னா டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க. இந்த வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 36 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து, டெய்லர் எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய ஸ்வராஜ் 744 FE டிராக்டருங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தரமான மெயின்டெனன்ஸில் தற்போதைக்கு இருந்துட்டு இருந்தனால வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. பக்காவான ஜெனியூனிட்டியான கண்டிஷனில் தான் இந்த வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த ஸ்வராஜ் 744 FE tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த ஸ்வராஜ் 744 FE tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 1,90,000 ரூபா ஃபைனலாக விலை சொல்லியிருக்காருங்க. நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக சிறு விலை அனுசரித்து தரக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட ஸ்வராஜ் 744 FE டிராக்டருங்க. ஃபுல் ஃபிட்டிங்ஸ்லையும் வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க. சேற்றளவு பணிகளில் ஈடுபடாத வண்டிங்க. மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.